ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை. இது 21வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியனார் செம்பொனாய அருவரை அனைய கோவில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியனார் செம்பொனாய அருவரை அனைய கோவில் மணியனார் கிடந்த ஆற்றை மனத்தினால் நினைக்கலாமே. நெஞ்சோடு பேசுகிறார். பணிவினால் மனவது ஒன்றி பவளவாயரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே, என்னுடைய எனக்கு தொந்தரவு செய்கிற நெஞ்சு, என்னை வருத்தப்படி வைக்கிற நெஞ்சே நீ சொல்லாய். நீ என்ன பண்ண மாட்ட? பணிவினால் மனமது ஒன்றி, பணிவினால் அடக்கத்தோடு, பெருமான்தான் நமக்கு எல்லாரும், அவனுக்கு அடிமை நாம், அந்த நினப்பெல்லாம் இல்லாமல் பவளவாயரங்கனார்க்கு பவளம் போன்ற வாயை உடைய ஸ்ரீரங்க பெருமானுக்கு துணிவினால் வாழ மாட்டா. துணிவினால் அப்படின்னா மற்றவர்கள் என்ன ஏளனம் செய்வார்களோ என்று உலகத்தாருடைய பழிக்கு பயந்து நீ ஒரு காரியம் செய்ய மாட்ட. அப்படி வாழ மாட்டா, என்னையும் வாழ விட மாட்டாய். அதாவது பெருமானுக்கு பணிவோடு கைங்கரியம் செய்வது, மனம் ஒன்றி கைங்கரியம் செய்வது என்பதை நீ செய்ய மாட்டாய் என் நெஞ்சே அப்படின்னு சொல்கிறலாம் நம்ம. இப்போ எதுக்கு துணி போகணும்? மற்றவர்கள் இவனை பைத்தியம் சொல்லிடுவாள், என்னை பைத்தியம் சொல்லிடுவாளோன்னு உனக்கு பயம். அதான் படிக்கலாம் அந்த போர்ஷனை. பணிவினால் மனமது ஒன்றி பவளவாயரங்கனார்க்கு துணிவினால் வாழ மாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியனார் செம்பனாய அருவரை அணைய கோவில், அழகான செம்பொன்னால் செய்யப்பட்ட மலையை போன்ற பெரிய கோவில் ஸ்ரீரங்கோயில் அப்படிதான். அணியனார் செம்பொனாய அருவரை அணைய கோவில் மணியனார் நீலமணியை போன்ற இருக்கிற என்னுடைய பெருமான் கிடந்தவாற்றை அங்கு சயனித்திருக்கும் அழகை மனத்தினால் நினைக்கலாமே. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அவனுடைய அழகையாவது நினைக்கலாமேன்னு சொல்கிறார். எப்படி? அணியனார் செம்பொனாய அருவரை அணைய கோவில், வரைனா மலை, மலை போன்ற பெரிய கோவில், மணியனார் கிடந்த ஆற்றை அப்படிப்பட்டவர் சயனத்திற்கும் பள்ளி கொண்டிருக்கும் அழகை மனத்திலாவது நினைக்கலாமே, மனத்தினால் நினைக்கலாமே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பணிவினால் மனம் அது ஒன்றி பவளவாயரங்கனார்க்கு துணிவினால் வாழமாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியனார் செம்பனாய அருவரையனைய கோவில் மணியனார் கிடந்த ஆற்றை மனத்தினால் நினைக்கலாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.